ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவர் இல்லாத ஏழை ஜனங்களுக்கு வட்டிக்கு பணம் தருவார். ஆனால் அந்த பணத்துக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்காக வட்டி கேட்டு தொந்தரவு செஞ்சு அவங்களுடைய நிலப்புலம் அப்புறம் வீடு மனைன்னு எல்லாத்தையும் எழுதி வாங்கிப்பார். இப்படியே நாட்கள் போச்சு. இவரால் பாதிக்கப்பட்ட ஏழை ஜனங்க நிறைய பேர் இருந்தாங்க. இப்படி காலம் போகும்போது ஒரு நாள் திடீர்னு அந்த செல்வந்தருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. இதனால் ஊர் மக்கள் எல்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்மளோட நிலப்புலங்களை அநியாயமாக எழுதி வாங்கி எவ்வளவு நமக்கு தொல்லை தந்த இவருக்கு இப்போது உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அந்த செல்வந்தரோ தான் சாக போகிறத நினச்சி வருத்தப்படல. நமக்கு அப்புறம் இந்த ஊர் மக்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்களே அப்படின்னு தாங்க அவர் வருத்தப்பட்டார். நான் உங்களுக்கு ரொம்பவே தொல்லை தந்தேன், அதனால தான் எனக்கு இப்படி இந்த நிலை. ஆனால் நான் இறந்ததுக்கப்புறம் இந்த பணம் வீடு வாசலெல்லாம் நீங்களே எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பிராயச்சித்தமாக என்னுடைய சவத்தை நீங்கள் தெரு தெருவாக கட்டி இழுத்துட்டு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அவர் கேட்டதை பொதுமக்கள் எல்லாம் ரொம்பவே வியப்பாக பார்த்து இதை செய்யக்கூடாது அப்படின்னு பேசவும் ஆரம்பித்தாங்க. ஆனாலும் அவருடைய கடைசி ஆசை இல்லையா, சரி அப்படின்னு சம்மதிச்சாங்க. அதே போல் செய்யவும் செஞ்சாங்க. அப்போது காவல் அதிகாரிங்க ஊர் மக்களை தடுத்து நிறுத்துனாங்க. என்ன பண்ணுறீங்க? நாங்கள் சந்தேகப்பட்டு வந்தது சரியாக போச்சு. இவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஊர் மக்கள் என்னுடைய சொத்தையும் பணத்தையும் அபகரிக்க திட்டமிட்டு இருக்காங்க. அதோட என்னை அடிச்சும் கொன்னுடுவாங்க போல இருக்கு, என்னை காப்பாத்துங்கன்னு வந்து அவர் எங்களிடத்துல தெரிவிச்சிருந்தாரு. அதே சந்தேகப்பட்டு வந்தால் அதே போல் நீங்கள் அவரை அடித்து கொன்று இப்படி இழுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கைது பண்ணாங்க. அதன் பிறகு தான் புரிஞ்சது ஊர் மக்களுக்கு, அவர் செத்தும் நம்மளை நிம்மதியாக விடலைன்னு. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.